அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஜோவிதா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஒரு ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பெற ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூட டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அர்ச்ச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ஜோவிதா என்ற பேருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, உங்கள் மேலே கண் திருஷ்டி ஈஸியாக ஏற்பட்டுருங்க. ஸோ திருஷ்டி சுற்றி போடுவது நல்லது. மூணாவது பாயிண்ட்டு, பொருளாதார தட்டுப்பாடு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில், வீட்டுக்கு முன்பாக இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ கண்டிப்பாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் படிச்சிருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, ஈகோ குணம் உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு, மைண்டு டெப்ரெஷன் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, பிடிவாத குணம் காரங்களாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச எப்போ அசிடிட்டி பிரச்சனை இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தால் வந்து அவதிப்படுவீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாய் வராது. பதிமூணாவது பாயிண்ட்டு, வித்தியாசமான கனவுகள் உங்களுக்கு நிறைய வரும். பதினாலாவது பாயிண்ட்டு, காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, கணவரால் மன கஷ்டம் உண்டு. பதினேழாவது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும். பதினெட்டாவது பாயிண்ட்டு, ஒரு குழந்தை அபார்ஷனோ அல்லது ஏமாற்றத்தையோ கொடுத்துருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, கணவர் வந்து பிடிவாதக்காரராக இருப்பார். இருபதாவது point, Aadhaar card, voter ID இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. 21வது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள்லாம் முடக்கத்தில் இருக்கும். 22வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் உங்கள் வம்சத்தில் உங்கள் முன்னோர்கள் வந்து உங்கள் அப்பாவோ தாத்தாவோ அல்லது அப்பா வழியில் உங்கள் கிளைகள் வந்து நிச்சயமாக ரத்தம் கக்கி இறந்துருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஆத்ம சாந்தி சரியாக அடைஞ்சிருக்க மாட்டாங்க. ஆத்ம சாந்தி சரியாக செஞ்சுருக்கணும். உங்கள் அப்பாவே கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா உங்கள் அப்பாவே வீம்பு குணம் பிடிச்சவராகவும் ஒரு விதமான வைராக்கியம் குணம் பிடிச்சவராகவும் தான் இருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து நீத்தார் குறைபாடுகளை காட்டுது, அவசியமே சரி செய்யணும். 23வது பாயிண்ட்டு, ஒயிட் காலர் ஜாப்பு தான் உங்களுக்கு செட் ஆகும். குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்குறது, அதே மாதிரி வேர்வை சிந்தி வேலை பார்க்குறது உங்களுக்கு செட் ஆகாது. 24வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்து மேலே செய்வன இருக்குதுங்க. அது உங்கள் பேரே சொல்லுதுங்க.
இந்த காலத்துலேயும் செய்வன வைப்பாங்களா சார், அதுவும் எனக்கு செய்வன வைப்பாங்களான்னு குறுகிய மனப்பான்மையில் கேட்காம கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நல்லதோ கெட்டதோ ஒரு 3 தலைமுறை வரையும் பரவும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ வந்து இதெல்லாம் உங்கள் தாத்தா காலத்துலேயும் உங்கள் முன்னோர்கள் காலத்துலேயும் வந்து செய்வன இன்னும் நிவர்த்தி ஆகாமல் இருக்குது. சரி சார், அதை நான் இப்போ எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான சிம்டம் சொல்கிறேன். கால் சம்மந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் உளைச்சல், அடிக்கடி காலில் அடிபடுறது, காலில் சின்ன புண்ணு வந்தாலும் ஆறாமல் இருக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, லேட்டாக தூங்குவது, கெட்ட கனவுகள் வர்றது, இடையில இடையில முழிக்கிறது, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இல்லாமல் போகிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இல்லாமல் போகிறது. இதெல்லாம் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மாவுக்கெல்லாம் இது இந்த நான் சொன்ன அந்த பலங்கள்லாம் அனுபவிச்சுட்டு வருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு லைஃப்பில் இது வரைக்கும் எதுலேயுமே திருப்தி இருக்காது, ஆசைப்பட்டது கிடச்சிருந்துருக்காது, ஏதோ கிடைச்சதைத்தான் வேறு வழி இல்லைன்னு திருப்தி இல்லாமல் ஏற்றுக்கிடுவீங்களா இருக்கும். இதெல்லாம் தான் அந்த செய்வனைக்கு உண்டான அறிகுறிகள். கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு லோக்கலில் நீங்கள் பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 2 மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. 25வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விநாயக பெருமான் தாங்க. இத்துடன் ஜோவிதா என்ற பெயருக்கான 25 வகையான நேமாலஜி பலங்கள் முடிவடைகின்றன. இங்கே பேரை வச்சே 25 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள் அன்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.